எந்த சானிட்டரி லிக்விடுகளும் இல்லாத காலத்தில், எந்த ஆன்டிசெப்டிக் லோஷன்களும் இல்லாத காலத்தில், அந்த 99% நோய் கிருமிகளிடமிருந்து என்னை காப்பாற்றி கடை தேற்றிய எங்க வீட்டு கிழவி, எங்க ஆச்சியை பத்தி பேச வந்திருக்கேன். எல்லாருக்கும் வணக்கம். கல்யாணம் முடிஞ்சு எல்லாருக்கும் ஒரு பெரும் பயம் என்ன அப்படின்னா பிரசவம் தான். பரிச்சயம் இல்லாத ஒண்ணு, இப்போ வரைக்கும் பார்க்காத ஒன்றை பார்த்தா நமக்கு ஒரு பயம் வரும்ல, அந்த பயம் எனக்கும் இருந்தது. 3 வலி தான் வரும், பிள்ளை பிறந்துரும்னாங்க. அதுக்கு தான் இப்போ மிஷின்லாம் வந்திருக்குன்னு அவங்களுக்குள்ளேயும் பேசிக்கிட்டாங்க. பயப்படக்கூடாதுன்னு அப்படின்னு நம்மகிட்ட சொன்னாங்க. சொல்லுத ஆளு கையெல்லாம் நடுங்குது, கண்ணெல்லாம் கலங்குது, நல்லா வலிக்குதுன்னு கத்திக்கிட்டு இருக்கையில இப்பந்தான் லேசா வலி வருது அப்படின்னு வேற சொன்னாங்க. அங்கிருந்து எந்திரிச்சு வந்த எங்க ஆச்சி என் நெத்தியில குலசாமி திருநீரை பூசி விட்டுட்டு சொன்னா, பொம்பளை பழிக்கு தான் பயப்படணும், புலிக்கும் பயப்படக்கூடாது, இந்த வலிக்கும் பயப்படக்கூடாது. எந்த அறிவியல் தயாரிப்புகளும் தந்துவிட முடியாத நம்பிக்கையை எங்க ஆச்சி எனக்கு தந்தா. அது எப்படி ஒரு பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த நம்பிக்கையும் விரல் நுனி திருநீற்றில் ஒரு கிழவியால் தேக்கி வைக்க முடிகிறது அப்படிங்கிறத அன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எங்க ஆச்சிட்ட ஒரு நாள் நான் போய் கேட்டேன், தாத்தா உன்னை ஏட்டின்னு கூப்பிடுதாரே, எதுக்கு, அது உனக்கு மரியாதை குறைவா தெரியலையான்னு கேட்டேன். அம்மி அரைச்சிட்டு இருந்தவ குழவிய நிறுத்திட்டு சொன்னா, இந்த மரியாதை கிரியாதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது, ஆனா உங்க தாத்தா என்ன தவிர வேற யாரையும் ஏட்டின்னு கூப்பிட மாட்டாரு தெரியுமா?
ஆஹா ஆஹா ஆஹா.
காதல் திருமணங்களுக்கு அப்புறம் குடும்ப நல நீதிமன்றங்கள்ல விவாகரத்துக்காக வரிசையில நிக்கிற ஆளை பார்த்துட்டு காதலனா என்ன, தாம்பத்தியம்னா என்ன அப்படிங்கிறத அம்மிய அரைச்சு வலிக்கு முன்ன ஒரு கிழவி சொல்லிட்டாளேன்னு நினைச்சேன். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வேலைக்கு போகணும், வெளியூர் போகணும் அப்படின்னா சொந்தக்காரங்கெல்லாம் சேர்ந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, பட்டணம் போன உள்ள கெட்டு போயிரும்னு எதிக முனையில நமக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. எங்க கிழவி சொன்ன ஒரு வார்த்தை, வெளியூர் போறியா, வேலைக்கு போறியா, போயிட்டு வா, போயிட்டு வா, ஓ முந்தி ஓ கையிலன்னு சொன்னான். அவள் சொன்ன உன் முந்தி உன் கையிலங்கிற ஒரு சொல் கொடுத்த தைரியத்தையும் பொறுப்பையும் எந்த பிளாக் பெல்ட்டுகளாலும் தந்துவிட முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. வழுக்க தேங்காய் அரைக்கும் போது 2 கல் உப்பு சேர்த்து வச்சு அரைக்கணும் அப்படின்னு சொல்லுத கிழவிதான் வாழ்க்கையில எதுவும் பிரச்சனை வந்தா எப்படி சமாளிக்கணும்னு சேர்த்தேவும் சொல்லி கொடுக்கா. என்னென்ன பலகாரத்தை இப்படி இப்படி செய்யணும்னு சொல்லி கொடுக்க கிழவிதான் விவகாரம் இல்லாம வீட்டை எப்படி வழி நடத்தணுங்கிறதையும் சேர்த்தே சொல்லி கொடுக்கா. ஆனால் நம்ம இன்னைக்கு மண்ணை தொலைச்சிட்டோம், மரத்தை தொலைச்சிட்டோம், பண்டத்தை தொலைச்சிட்டோம், ஏன் பாட்டிகளை தொலைத்து விட்டோம். அதனால் வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அருமை அருமை.